பத்திரிகையாளர் பேட்டியில் seeman என்ன சொன்னார்? அதுவும் அடித்து சொன்னார். காம இச்சை ஏற்பட்டால் தாயிடத்திலோ சகோதரியிடத்திலோ தீர்த்து கொள்ளுங்கன்னு periyar சொன்னதா அபாண்டமாக ஒரு பழிய வாய் கூசாமல் பேசினார். முன்னால் பெரியாரை தலைவர்னு சொல்லிட்டு இப்போ seeman பெரியாரை விமர்சிக்கிறது ஏன்? இதுக்கான பதிலை பெரியாரே சொல்லியிருக்காரு. பார்ப்பனர்கள் என்னை விமர்சிக்கிறதுக்கு காரணம் என் மீது அவங்களுக்கு உள்ள கோபத்தின் வன்மத்தின் வெளிப்பாடு. பார்ப்பனர் அல்லாதவர்கள் என்னை விமர்சிப்பது என் மீது உள்ள கோபத்தால் அல்ல, என்னை திட்டுவதன் மூலம் பார்ப்பனர்களிடம் பொறுக்கி திங்கலாம் என்பதனால்தான். என்ன ஒரு தீர்க்க தரிசனமான கருத்தை அந்த காலத்திலேயே periyar சொல்லியிருக்காரு. ஆர்எஸ்எஸ் bjp கிட்ட எதையோ வாங்கிட்டு தான் seeman பெரியாரை பற்றி இப்படி பேசியிருக்காருன்னு பெரியாரே பதிலடி தந்த மாதிரி இல்லை. பாருங்களே இந்த ஐபிஎஸ் கூமுட்ட annamalai யை. ஆமாம், periyar எங்கிட்ட பேசுனதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சீமானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி எங்கப்பன் குதிரைக்குள்ளே இல்லைங்கிற மாதிரி வசமாக மாட்டிக்கிட்டாரு. இப்போ தெரியுதா seeman annamalai பாசத்துக்கு என்ன காரணம்னு? சரி, பெரியாருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு கடவுள் நம்பிக்கை உள்ள கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற நிறைய பேருக்கு கடவுளை நம்புறவன் காட்டு மராண்டின்னு சொன்ன, கடவுள் இல்லைன்னு ஸ்ட்ராங்காக சொன்ன periyar மேலே கோபம் வருமா வராதா? கோபம் வந்தால் தானே அவங்க பக்தியில் உண்மை இருக்குன்னு அர்த்தம். கடவுள் இல்லைன்னு periyar எதுக்கு தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் மூத்திர சட்டியை தூக்கிட்டே போய் மேடைக்கு மேடை தன்னோட கருத்தை விதைக்கணும்? உண்மையிலேயே பெரியாரோட கோபம் சாமி மேலே இல்லை. சாமி பேரை சொல்லி வயிறு வளர்த்துக்கிட்டு மக்கள்கிட்ட மூட நம்பிக்கையை பரப்பி அதை வச்சு உழைக்காம சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு நான் பிரம்மா தலையிலிருந்து வந்தவன்னு கதை விட்டுக்கிட்டு மற்ற ஜனங்களுக்கு சூத்திர பட்டம் கட்டி ஒட்டுமொத்த மக்களை ஏமாற்றி வாழ்ந்துட்டு இருந்த பார்ப்பனர்கள் மேலே தான் பெரியாருக்கு கோபம். எத்தனை periyar வந்தாலும் மூட நம்பிக்கை பிரச்சாரம் நடந்தும் இப்போ கூட பார்ப்பனர்கள் பொழப்பு இந்த டிஜிட்டல் காலத்திலையும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் கொடுமை இல்லையா? பார்ப்பனர்கள் விடுற கட்டுக்கதையெல்லாம் பொய்ன்னு periyar பேசினார். இதை ரொம்ப அழுத்தமாக மக்கள் மனசில் பதிய வைக்கணும்னா அடிப்படையில் கை வைக்கணும்னு கடவுள் இல்லை இல்லவே இல்லைன்னு விஞ்ஞான ரீதியாக கருத்தை பரப்பினார். இந்தியாவிலேயே தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப பிரைட்டாக இருக்காங்கன்னா periyar அப்போ போட்ட பகுத்தறிவு விதை தான். தமிழ் மக்கள் என்னதான் சாமி கும்பிட்டாலும் ரொம்ப பேர் மூட நம்பிக்கைக்கு எதிரானவங்க தான். இதுக்கு காரணம் periyar தான். இதில் கொடுமை என்னென்னா, periyar பேரை சொல்லி திராவிட கட்சிகள் நாட்டை சுரண்டி பிழைச்சி ஓஹோன்னு வாழ்கிறது தான். சரி, seeman சொல்கிற மாதிரி periyar காமைச்சியை பற்றி பேசின விஷயத்துக்கு வருவோம். அடே முட்டா பசங்களா, நீ பக்திங்கிற பார்ப்பனே ஆபாச கதையை அவுத்து விட்றான், நீயும் நம்பிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் தெளிஞ்சுக்கோன்னு periyar பேசின அந்த காம இச்சை விவகாரம் அந்த புத்தகத்தோட பன்னிரெண்டாவது பக்கத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. இது பெரியாரோட மேடை பேச்சு. அதில் அது இது உண்டாச்சு என்னமோ ஆச்சுங்கிறான். அந்த பிரம்மாவுக்கு பொண்டாட்டியாரு? அவனோட மவ சரஸ்வதி. அவ தான் பொண்டாட்டி. தெரியாமல் இருந்தாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அந்த சரஸ்வதி கதையை பார்த்தா அந்த பொம்பளை அவன் உண்டாக்கி போட்டு பார்த்தான். அந்த பொம்பளை அழகாக இருந்தா போய் கட்டி பிடிச்சான். அவ என்னன்னா, அப்பனாச்சே நீ வந்து என்னை பிடிக்கிறியான்னா. அதெல்லாம் கிடையாதுண்ணா. ஓடினான். இவனும் ஓடினான். லிங்கேஸ்வரன் பிரம்மாவை கூப்பிட்டான். என்னடா மகக்கிட்ட இப்படி ரகலை பண்ணுறியேன்னா. ஆ உனக்கு தெரியாதா, ஆசை வந்தால் அம்மா என்ன மக என்ன. உடனே இவன் உத்தரவு போட்டான். போமா, அவன் தான் ஆசை வந்தால் பேதம் இல்லைங்கிறானே, போ அவங்கிட்டேன்னா. உடனே அவனும் அவளும் பொண்டாட்டி புருஷனாக இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்படியாக ஒரு முறை இல்லாத இருக்குது. அத்தனையும் பிறட்டுன்னு சொல்ல முடியுமா? காரியம் வேணும்னா நடந்திருக்காதே தவிர அந்த முறை அன்னைக்கு இருந்திருக்குன்னு தான் ஒத்துக்கணும். இல்லாட்டா எழுதுவானா? இப்படியாக எவ்வளவோ இருந்திருக்கு. கூடுமான வரைக்கும் தமிழன் கொஞ்சம் யோக்கியமாக இருந்தான்னு சில ஆராய்ச்சிக்காரங்க சொல்கிறாங்க. இருக்கட்டும். இப்படித்தான் புராணத்தில் உள்ளதை மக்கள் தெரிஞ்சு தெளிவடையணும்னு அதில் உள்ளதை உள்ளபடி பேசியிருக்காரு periyar. புராணங்களில் நம்பவே முடியாத எத்தனையோ ஆபாசங்கள் கொட்டி கிடக்கு. இதை சீமானோ annamalaiயோ மறுக்க முடியுமா? ஆனால் பாருங்கள், இந்த சீமா என்னமோ அந்த புராணமே periyar தான் எழுதினாருங்கிற மாதிரி சினிமா புத்தியில் கம்பி கட்டுற கதையெல்லாம் அவுத்து விட்டுருக்காரு. மானம் ரோசம் இருந்தால் seeman இதுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னா ஆமக்கறி உருட்டு மாதிரி இதையும் உருட்டிக்கிட்டே போக வேண்டியது தான். இதில் ஒரு ஆச்சரியம் இருக்குது. அந்த கிழவை இறந்து ஐம்பத்தோரு வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனால் இப்போவும் periyar புகுத்தம் பகுத்தறிவு அறிஞ்சோ அறியாமலோ யார் யாராலோ பரவிக்கிட்டே இருக்குது. வாழ்க தந்தை periyar, வாழ்க தந்தை periyar புகழ்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.